வணக்கம். SM caterings சமையல் eraal பிரியாணி செய்முறை. தேவையான பொருட்கள்: பாஸ்மதி அரிசி, eraal, vengaayam, thakkaali, ingi, poondu, pachai milagai, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, uppu, கரம் மசாலா, புதினா, kothamalli, எண்ணெய். செய்முறை: இறாலை சுத்தம் செய்து வைக்கவும். ingi poondu இரண்டையும் அரைத்து கொள்ளவும். vengaayam thakkaali வெட்டி வைத்து கொள்ளவும். அடுப்பை பற்ற வைத்து குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய்ந்ததும் அரைத்து வைத்த ingi poondu போட்டு பொன்னிறமாக வறுக்கவும். பிறகு vengaayam thakkaali போட்டு வதக்கவும். வதங்கியதும் இறாலையும் சேர்த்து சிறிது நேரம் வதக்கவும். பின்பு uppu, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா சேர்த்து வதக்கவும். தொக்கு பதத்திற்கு வந்ததும் 1 கப் பாசுமதி அரிசியையும் 1.5 கப் தண்ணீரும் சேர்த்து கலந்துவிடவும். 2 விசில் வந்ததும் சுவையான eraal பிரியாணி தயார். நன்றி, வணக்கம்.